வணக்கம். RED நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் சுனிதா ராமச்சந்திரன். ஏழு மாதங்களுக்கு பிறகு மீண்டும் மூன்று டிஎம்சியாக உயர்ந்து கடல் போல் காட்சியளிக்கும் புழல் ஏரி. சென்னைக்கு குடிநீர் வழங்குவதில் புழல் ஏரி மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. வடகிழக்கு பருவமழை காரணமாக புழல் ஏரி நீர்மட்டம் கிடுகிடுவென உயர்ந்து வந்ததால் பாதுகாப்பு கருதி பதிமூன்றாம் தேதி ஏரியிலிருந்து உபரிநீர் திறக்கப்பட்டு கனமழை எச்சரிக்கை ஓய்ந்ததும் கடந்த பதினெட்டாம் தேதி உபரிநீர் திறப்பு நிறுத்தப்பட்டது. நீர்பிடிப்பு பகுதிகளில் தொடர்ந்து பெய்து வரும் மழை, சோழவரம் மற்றும் பூண்டி ஏரிகளில் இருந்து அனுப்பப்பட்டு வரும் தண்ணீர் காரணமாக புழல் ஏரியின் நீர் இருப்பு ஏழு மாதங்களுக்கு பிறகு மீண்டும் மூன்று டிஎம்சியாக உயர்ந்துள்ளது. மூவாயிரத்து முன்னூறு மில்லியன் கன அடி கொள்ளளவு கொண்ட புழல் ஏரியில் நீர் இருப்பு மூவாயிரத்தி முப்பது மில்லியன் கன அடியாக உள்ளது. இருபத்தொன்று புள்ளி இரண்டு அடி உயரத்தில் தற்பொழுது இருபது புள்ளி பூஜ்ஜியம் ஒன்பது அடி உயரத்திற்கு நீர் இருப்பு உள்ளது. புழல் ஏரிக்கு எழுநூற்றி நாற்பது கன அடி நீர்வரத்து வந்து கொண்டிருக்கிறது. புழல் ஏரியிலிருந்து சென்னை குடிநீருக்காக வினாடிக்கு நூற்றி எண்பத்தி நான்கு கன அடி தண்ணீர் திறக்கப்பட்டு வருகிறது. தொண்ணூத்தி ஒன்று புள்ளி எட்டு ரெண்டு சதவீத கொள்ளளவுடன் மூன்று டிஎம்சி தண்ணீர் நிரம்பி உள்ளதால் புழல் ஏரி கடல் போல் காட்சியளிக்கிறது. இதேபோல ஆயிரத்தி எண்பத்தோரு மில்லியன் கன அடி கொள்ளளவு கொண்ட சோழவரம் ஏரியில் நீர் இருப்பு நூற்றி எண்பத்தாறு மில்லியன் கன அடியாக உள்ளது. நீர்வரத்து இல்லை. சோழவரம் ஏரியிலிருந்து புழல் ஏரிக்கு திறக்கப்பட்டு வந்த நீர் முற்றிலுமாக நிறுத்தப்பட்டுள்ளது. பதினெட்டு புள்ளி எட்டு ஆறு அடி உயரத்தில் தற்பொழுது நான்கு புள்ளி ஏழு பூஜ்ஜியம் அடி உயரத்திற்கு நீர் இருப்பு உள்ளது. தொடர்ந்து ஏரிகளை கண்காணித்து வருவதாக நீர்வளத்துறை அதிகாரிகள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.